நீலகிரி மாவட்டம் கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் கட்டி முடிக்கப்பட்டு 2.5 ஆண்டுகளாக திறப்பு விழாவுக்காக காத்திருக்கின்றன இந்த பேருந்து நிலையங்கள். கடந்த அதிமுக ஆட்சியில் உதகையில் நடைபெற்ற அரசு விழாவின் போது தொகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று அன்றைய முதல்வரும் இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான edappadi k palanisamy கூடலூர் மத்திய பகுதியில் 4.75 கோடி ரூபாய் செலவில் அனைத்து வசதிகளுடன் கூடிய புதிய பேருந்து நிலையத்திற்கு அடிக்கல் நாட்டினார். அதேபோல் தேவர் சோலை பகுதியில் 3 கோடி ரூபாய் செலவில் அனைத்து வசதிகளுடன் கூடிய பேருந்து நிலையமும், நடுவட்டம் பகுதியில் 3 கோடி ரூபாய் செலவில் புதிய பேருந்து நிலையமும் அமைக்க அடிக்கல் நாட்டினார். மொத்தம் 10.75 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அதிமுக ஆட்சியில் 3 பேருந்து நிலையங்களிலும் கழிவறை, தாய்மார்கள் பாலூட்டும் அறை, பயணிகள் ஓய்வறை என அனைத்து வசதிகளுடனும் பணிகள் நடைபெற்றன. ஆனால் விடியா அரசு பொறுப்பேற்று 2.5 ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் இன்னமும் இந்த பேருந்து நிலையங்களை திறக்காமல் உள்ளனர். அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் என்பதால் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இது வந்துட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படுறாங்களோன்னு ஒன்று இது தோணுது. அதனால தான் இன்னும் அந்த பேருந்து நிலையத்தை பணிகள் நிறைவடைந்தும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வராமல் தாமதப்படுத்தி வருகிறாங்க.
பேருந்து நிலையங்கள் திறக்கப்படாததால் பேருந்துகள் உள்ளே வராத காரணத்தால் வெயிலிலும் மழையிலும் சாலையில் நின்றபடியே பொதுமக்கள் ஏறிச் செல்லும் அவலம் நிலவுகிறது. இதனால் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்படும் திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து வைக்கும் விடியா அரசு மக்களின் பயன்பாட்டுக்காக ஸ்டிக்கர் ஒட்டியாவது திறந்து வைத்திருக்கலாமே என்று ஆதங்க குரல் எழுப்பியுள்ளார் தொகுதி அதிமுக எம்எல்ஏ பொன் ஜெயசீலன்.
2.5 வருஷமாக இவங்க பண்ண வேலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை தான் இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை கூட 2.5 வருஷமாக பண்ணாமல் முடிஞ்சு போன வேலையை இந்த தேவர்சோலை பேரூராட்சி நிர்வாகமும் இந்த தமிழக அரசும் காலம் தாழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க.
விரைவில் இந்த பேருந்து நிலையங்களை திறக்காவிட்டால் பொதுமக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என்றும் அதிமுக எம்எல்ஏ பொன் ஜெயசீலன் அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். தலைநகர் சென்னையில் அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைத்து ஸ்டிக்கர் ஒட்டி கொண்ட விடியா ஆட்சியாளர்களுக்கு கூடலூர் தொகுதியில் கட்டி முடிக்கப்பட்ட 3 பேருந்துகளை திறந்து வைக்க 2.5 ஆண்டுகளை கடந்தும் நேரம் கிடைக்காதது ஏனோ? newsj செய்திகளுக்காக கூடலூர் செய்தியாளர் செந்தில் மற்றும் ஆசாத்.